தலைமுறை ஆனந்தம் வளர்ப்பிறதா நாம கொட்டுன்னு ஒரு முறை சொன்ன ஆடாம ஜெயிச்சோமடா, நம்மே நீ பாடாம ஜெயிச்சோமடா, ஓடாம ரன் எடுத்தோம், சும்மாவே உக்காந்து வின் எடுத்தோம். இது
பொறுக்கல.
தம்பி கொரோனா சோசியல் டிஸ்டன்ஸ்ல இருக்க எல்லாரும். Social distance.
சரி வாங்க பப்பு அவர்களே வாங்க. And welcome to our show Pappu, Jennifer and Sanjana. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல தீபாவளி எப்படி இருக்கு உங்களுக்கு?
சூப்பரா இருக்கும். அட்டகாசமா இருக்கு.
பப்பு நீங்க வந்து சொல்லுங்க, நீங்க எப்படி இந்த தீபாவளி அன்னைக்காச்சு எப்படி இந்த டான்ஸ் ஏதாச்சும் கத்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா அந்த வாழ்க்கையில, இல்ல இன்னும் இதே தான் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நீங்க ஐயா இல்லங்கய்யா, நீங்க வந்து ஒரு டான்சர். சோ அப்படின்னும் போது நம்ம சும்மா இப்படி இப்படி இப்படின்றத வந்து டான்சர் மாதிரி
பப்பு. ஆனா ஒரே விஷயம், நீங்க கனவுல கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு.
சரி விடுங்க சொல்லுங்க.
தக்க வச்சுக்கோங்க, போங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Okay, thank you, thank you,
thank you, thank you so much. நீங்க மட்டும் இருந்தா எப்படி கேம் வந்து சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா? உங்களுக்கு ஒரு ஆப்போனன்ட் இருக்கணும் இல்லையா?
கூப்பிடுங்க.
கண்டிப்பா பப்பு வந்து ஒரு ரெண்டு பெண்மணிகளோட இருக்கிறாருன்னா வெறுப்பேத்தணும் இல்லையா பப்பு?
Correct correct.
Trend ஆகணும்.
ஆமாங்க, ஆமா ஆமா, கூப்பிடுங்க, அப்ப கூப்பிடுங்க.
So let's welcome team B. என் தலைவன் ஜூம்பா கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே வந்தனால அதே போட்டுட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல வேற ஏ ஆடியா ஏ ஆடியா சைடு கொஞ்சம்.
இந்த சைடு கொஞ்சம், இந்த
Welcome to our show Karthi Anna, Steffi and Diwakar அண்ணா.
எப்படி போயிட்டு இருக்கு இந்த தீபாவளி?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு நாங்க kalaignar TVல நாங்க வந்து ஷோ பண்றது. சோ தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் எங்களுக்கு இல்லையா?
உங்களுக்கு இவங்க யாருன்னு தெரியுமா?
ஜெனிஃபர்.
ஜெனிஃபர் தெரியாது?
என்னங்க அவங்க தெரியுமா?
அவங்க யாருன்னு தெரியுமா?
சஞ்சனா.
ஓ, அவங்க நடிச்சதுல ஒரு நல்ல படம் சொல்லுங்க பார்க்கலாம். சஞ்சனா
அவங்க நடிச்சதுல வந்து கில்லி கில்லி. இவங்க நடிச்ச படம், இவங்க நடிச்ச படம். ரேணிகுண்டா.
கை காட்டி சொல்லு மாமா.
ஏய் ரேணிகுண்டா. யார கை காமிச்சு சொல்றீங்க?
ஏய் இவங்க இல்ல, அவங்க. முதல் சொன்னது இவங்க, ரெண்டாவது சொன்னது அவங்க.
ஓகே, படம் மாத்தி சொல்ல கரெக்டா தான் சொல்லிருக்கீங்க. சரி ஓகே, நீங்க உங்களோட இடத்துக்கு போய்க்கலாம். ரொம்ப நன்றி. இந்த சாட்சி புட்டா மச்சான் இந்த ரவுண்ட்ல வந்துட்டு ரெண்டு டீம்ல இருந்து ரெண்டு பேர் வந்துட்டீங்க. கேமுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாலையெல்லாம் நாங்க ஜெயிச்சா நாங்களே போடுவோம்.
ஏன் அப்படி உனக்கு?
நீயா போடக்கூடாது.
ஏன் இந்த விளம்பரம் உனக்கு?
கரெக்டா?
ஜெயிக்கலனா படுக்க வச்சு போட்டுருவோம்.
இவ்வளவு கதையா இருக்கே.
பார்த்தல
சர்வீஸ் தான் பண்றாங்க போல.
ஏய், அதுதான் மோட்டிவேஷன் குடுக்குறானுக்கு. அப்படியே ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக.
படுக்க வச்சு மேல போறதுக்கா?
டீம் ஏ அண்ட் பி ரெடியா இருக்கீங்களா?
ரெடி.
பாப்பு அண்ட் திவாகர் ஐயா.
எஸ்.
சோ இப்போ என்னன்னா, நாங்க உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்போம்.
கேளுங்க.
ஃபர்ஸ்ட் டீம் ஏ சொல்லுவீங்க, பி சொல்லுவீங்க, மாத்தி மாத்தி சொல்லுவீங்க. யாராச்சும் ஒருத்தர் தவறா சொல்லிட்டீங்கன்னா ஒரு படி மேல போயிடுவீங்க.
மேலையா?
ஆமா.
அண்ணே போவாப்ல.
ஓகேவா அண்ணன்? அதான் நீங்க ஆடுறத பொறுத்தது. ஓகேவா?
Okay.
So உங்களுக்கான அந்த முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடிவேல் அவரோட டயலாக் சொல்லணும்.
அப்பா இப்பவே கண்ணை கட்டுது.
சூப்பர்.
வந்துட்டாயா வந்துட்டாயா வந்துட்டாயா.
அடுத்தது கமான் பாப்பு.
லாதாரித்தனம் பண்ணாலும் லாசுக்கா பண்ணணும்டா.
ஓனர்னா ஓரமா போ, ஏன் அப்படி வளர்ந்துட்டு போற?
ஐயோ ஐயோ, பில்டப் பண்றோமோ பீடா போடுறோமோ, நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் ஒத்து பார்க்கணும்.
அப்படியே அவனுக்கு என்ன வருதோ அது அப்படியே.
போடா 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 சுடா போடா போ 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 போ.
எங்க டைலாக்கே இல்லைங்க அதெல்லாம்.
ஏய்,
தீப்பொறி திருமுகம் இது டைலாக் தான். போடா.
இந்த வண்டு முருகன் இருக்கின்ற இதுல இருந்து ஒரே
போடு போடு மாப்ள.
கட்சி இல்லப்பா.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே.
எஸ் எப். அடுத்து
அடுத்த கேள்வி என்னன்னா, திருவிழாக்கு போனா என்னென்னலாம் ஞாபகத்துக்கு வரும்?
திருவிழாவுக்கு போனா ரங்கநாட்டனம்,
ஊர்வலம் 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 ஊர்வலம், ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
சூப்பர். அடுத்து
திருவிழாவுக்கு போனா செலிப்ரேஷன் மூடு வரும்ல, அது செலிப்ரேஷன் ஹாப்பி.
அப்புறமா பேசுறியா?
பப்பு வந்து தவறு. இங்க பேரு ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? அப்ப கூட உங்க ஆட்டம் குறையவே மாட்டேங்குது. சோ அடுத்த கேள்விக்கு ரெடியா?
Ready, ready.
ஓகேவா? சோ நம்ம தமிழ் படத்துல தமிழ் சாங்ஸ் வருதுல, அதுல ஐட்டம் சாங்.
ஐட்டம் சாங்
போட்டு மைக்கிரியே.
ஓகே,
சூப்பர் சூப்பர்.
தீ பிடிக்க தீ பிடிக்க தங்கடிடா.
சிங்கிடமணி சிங்கடமணி சிரிசு புட்டாணி.
கண்ணதாசன் காரைக்குடி. ஐட்டம் சாங்
ஆக்சுவலி இவரு போய் சரக்கு.
ஏய் ஜிங்கடமணி ஜிங்கடமணி
ஏய் அது பாட்டாண்டா.
ஜிங்கடமணி.
இந்த பாட்டை தானே வச்சு தொலைச்சிருக்க.
இங்க பாருங்க, கடைசி கேள்வி கேட்க போறோம். இதுல மட்டும் நீங்க அவுட் ஆயிட்டீங்கன்னா சர்றன்னு மேல போயிடுவீங்க.
கரெக்டா சொல்லிடுறேன்.
ஓகேவா?
போய் 1K கைட்டு கீழ வர வேண்டியதுதான்.
Just one more game.
Yes yes.
Win பண்றோம்.
ஈஸியா ஈஸியா கேளுடா தம்பி.
90s kids அப்படின்னு உடனே முதல்ல இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
முடி கொட்டுறது,
கிரிக்கெட் விளையாடுறது,
வா வா சூப்பர்.
சூப்பர். நெக்ஸ்ட்
சிங்கிளா இருக்கிறது.
சிங்கிளா இருக்கிறது.
சிங்கிள் பசங்க இப்ப மிங்கல்லாக வந்திருக்கோம். தாஜ்மஹால் கட்டரெடி செங்கல் போட்டுங்க.
ஊர் சுத்துறது.
ஊர் சுத்துறதா?
ஸ்வீட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த பஞ்சு மிட்டாய்ஸ், அந்த கமரக்கட்டு, பர்பி.
90s.
ஐயோ,
படத்துக்கு போறது, கட் அடிச்சிட்டு ஸ்கூலை கட் அடிச்சிட்டு.
கரெக்ட் கரெக்ட்.
நான் 90s kids போவான்.
கிரிக்கெட்.
ஏய் நான் சொல்லிட்டேன், ஏத்துங்க பாவன. நான் சொல்லிட்டேன், ஏத்துங்க வேணா.
சொன்னாப்ல ஐயா.
ஏ அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு
ஆராய்ச்சி கூடத்துல தவக்கலை தொங்க விட்டுருப்பானுங்களே
அந்த மாதிரி. கடைசி கேள்வி பப்பு ரெடியா?
Okay, ready, Ready,
ரெடியா? சீக்கிரமா போயிடலாம். அண்ணாந்து மேல பார்த்தா நம்மளுக்கு என்னென்னலாம் தெரியும்?
வானம்,
நிலா,
நிலா,
நட்சத்திரம்,
சூரியன்,
இது அந்த இது என்னது இது இது தெரியும்பா. மழை மழை தெரியும். மழை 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 ஆமாப்பா.
அண்ணாந்து பார்த்தா மழை தெரியும்.
மேல மழை பார்த்தா
நான் மேகம் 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 மேகம்.
மேகம் அண்ணாந்து
பார்த்தா அண்ணாந்து பார்த்தா ப்ளூ கலர் தெரியும்.
பகல்ல பார்த்தா வெள்ளையா தெரியும். ப்ளூவா தெரியும் போது வெள்ளையா தெரியும்.
ஐயா அப்ப என்கிட்டயே பதில் இருக்கியா? நைட்டு பார்த்தா கருப்பா தெரியுங்க.
ஓகே ஐயா இப்ப போடுங்க.
விடிய காலைல பார்த்தா ஆரஞ்சு கலர்ல தெரியும்.
சரி இப்ப நல்லா
இதுல இருந்து என்ன தெரியும்? இதுல இருந்து என்ன தெரியும்? இந்த கேம் நீ ஜெயிக்க மாட்டேன்னு தெரியும் எனக்கு, சத்தியமா சொல்றேன்.
எனக்கு தெரியும். காக்கா காக்கா தெரியும்.
காக்கா தெரியும்.
காக்கா
மேல இருந்து பார்த்தா கழுகு தெரியும். கழுகு
கழுகு தெரியும்.
குருவி தெரியும்.
குருவி தெரியும்.
பாராசூட் பாராசூட் தெரியும்.
Aeroplane aeroplane
aeroplane. Super super.
Helicopter helicopter தெரியும்.
Jet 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 jet.
jet
போர் விமானம் போர் விமானம். அது
புறா புறா புறா
புறா தெரியும்.
மணி பெல்லு இருங்க. மணி கோயில் மணி, ஆலய மணி, சர்ச்சு மணி எல்லாம் மேல தான் கட்டிருப்பாங்க. என்னங்க கரெக்ட் தாங்க. மேல பாக்குறோம் திடீர்னு மணி குண்டுல மணி கட்டியிருக்கு.
பட்டம் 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 தெரியும்.
பட்டம்
பட்டம்
பட்டம் பட்டம்.
என்னடா இப்படி விட்ட?
ஐயோ மேல் வீட்டுக்காரரு மொட்டை மாடியில துணி காய போடுவாரு, அவனுக்கு தெரிவாரு, அந்த ஆண்டி தெரியும்.
ஐயா
பப்பு நீ சொல்லு.
ஆமா பக்கத்து வீட்டுல வத்தல் காய போடுவாங்க, அது தெரியும்.
வானவில் வானவில்
வானவில் வானவில்.
இல்ல இல்ல, அவர் வந்து மேல் வீட்டுல துணி காய போற ஆன்ட்டி தெரியும்னாரு.
இவன் வத்தல் காய போற ஆண்டி தெரியும்.
வத்தல் எப்படி இங்க இருந்து பார்த்தா தெரியும்? நீ மொட்டை மாடி போய் பார்த்தா தேர்ட் அம்பயர் டிசைட் பண்ண.
தேர்ட் அம்பயர்.
மீன்கொடி தேரில் மன்மதராஜன்.
ஐயா ஐயா என்ன ஏத்துறீங்க? ஐயா என்ன ஏத்துறீங்க?
ஐயா
நான் வானவில் கரெக்டா சொன்னேன்.
இங்க பாருங்க ஐயா, ஒரு கேம் நாங்க உங்களை வச்சு மக்களுக்கு ஃபன்னு கொடுக்கலாம்னு பார்த்தா இந்த கேமை மொத்தமா ஸ்பாயில் பண்ணி ஆரஞ்சு ப்ளூன்ட்டு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து திவாகரன் பப்பு அவர்களை கீழே இறக்கி விடலாம்.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி.
Okay, thank you.